Vasudevaya. Vandeham Sri Guru Sri Juta Padakamalam.
If you want to make a solution of material existence by the material way, it is not possible. That is also clearly stated in the Bhagavad Gita. You will find, Daivi Jesa Gunamayi Mama Maya Durattaya. This material nature which is accepted, claimed by Krishna as my energy, Mama Maya. This is also another energy of Krishna. Everything will be explained in the seventh chapter. So, it is very difficult to get out of this energy. Practically we are seeing what we are, our efforts are very teeny to conquer over the laws of the material nature. It is simply waste of time. You cannot become happy by conquering over the material nature. Now science have discovered so many things. Just a aeroplane from India, it would have taken months together to reach your country, but by aeroplane we can come here overnight. These advantages are there. But along with these advantages, there are so many disadvantages. When you are on the plane, on the sky, you know you are in the midst of desert, danger. At any moment there can be crash. You may fall down on the sea, you may fall down anywhere. So it is not very safe. Then similarly, any method we manufacture, we discover to conquer over the laws of material nature, it is backed by another set of dangerous things. That is the law of nature. So that is not the way to get out of these material pangs of life. The real way is to stop these four functions of my conditional life. The four functions of conditional life means birth, death, old age and disease.
Actually, I am a spirit soul. That is explained in the beginning of Bhagavad Gita, that the spirit soul is never born or is never dead. He continues his life even after the destruction of this particular type of body. This body
Hare Krishna. அனைத்து பக்தர்களுக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ இந்த பௌதிக இயற்கை, ஏன்னா இன்னைக்கு பொதுவாக மக்களுக்கு வந்து நம்ம ஆன்மீகம்னா என்ன, பௌதிகம்னா என்ன அப்படிங்கிறதே தெரியலை. அது பிரபுபாதர் சொன்னதுக்கப்புறம் தான் பௌதிகம்னா என்ன, அதுவும் பகவத்கீதையில தெளிவாக சொல்கிறார். இந்த பௌதிக இயற்கையினுடைய சட்டங்களை எல்லாரும் நம்ம எல்லாரும் ஜெயிச்சிடலாம்னு சொல்லி போராடி கொண்டிருக்கோம். ஆனால் அதுலேருந்து யாரும் வெற்றி அடைய முடியாது. ஏன்னா பௌதிக இயற்கையுடைய சட்டம் மிகவும் கடுமையானது. ஆனால் சொல்றார், தெய்வீகி ஏச குணமயி மம மாயா துரத்தையா. மம மாயா, இந்த மாயா சக்தியும் யாருடையது தான்? கிருஷ்ணனுடைய சக்தி தான். அதுக்கு உதாரணம் பிரபுபாதர் அடிக்கடி சொல்வார். எப்படி நாடு இப்போ மதுரை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், மதுரையில் வந்து ஜெயில்னு ஒன்று இருக்குது. ஏன் ஜெயில் இருக்குது? யார் சட்டங்களை மதிக்காமல் தவறு பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஜெயிலில் கொண்டு வந்து போடுறான். அதே மாதிரி தான் நாமளும் பகவானுடைய சட்டங்களை மதிக்காததுனால இந்த பௌதிக உலகம், இது கவர்மெண்ட்டுங்கிற சின்ன ஜெயிலு, இது பகவான் வச்சிருக்காரு பெரிய ஜெயிலு, அவ்வளோதான். ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம், இந்த பௌதிக இயற்கையினுடைய கடுமையான இதிலிருந்து நம்ம விடுபடுவதற்கு இன்னைக்கு பலவிதமான முயற்சிகளை பண்ணிக்கிட்டு இருக்கோம், விஞ்ஞானிகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது உண்மைதான். அதுதான் சொல்கிறார் பிரபுபாதர் உதாரணம். இப்போ இன்னைக்கு விமானம் கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ இந்த விமானம் இல்லைன்னா 3 மாத கணக்கில் வருஷ கணக்கில் ஆகும் அவங்க நாட்டுக்கு போய் சேர்றதுக்கு. இப்போ விமானம் கண்டுபிடிச்சிருக்கனால ஒரே நாள் இரவில் நம்ம வந்து மேக்ஸிமம் 20-21 மணி நேரத்தில் நாம் அமெரிக்காவுக்கு போயிடலாம். ஆனால் அதுலேயும் சாதகங்கள் இருக்குது, பாதகங்கள் இருக்குது. நம்ம ஏரோப்ளான் மேலே போகும்போது என்ன வேணாலும் நடக்கலாம், என்ன வேணாலும் நடக்கலாம். அதை நம்ம பார்ப்போம், அப்பப்போ வரும். அப்போ சாதகங்களும் இருக்குது, பாதகங்களும் இருக்குது. ஆனால் இந்த பௌதிக உலகத்தில் என்னதான் நாம் முயற்சி பண்ணாலும் இந்த பாதகங்கள்லேருந்து நம்ம விடுபட முடியாது. அதனால தான் பிரபுபாதர் வந்து நமக்கு தெளிவாக சொல்கிறார், இந்த பௌதிக இயற்கையுடைய சட்டங்கள்லேருந்து நம்ம யாரும் விடுபட முடியாது.
அதனால சொல்றேன், ஏன்னா அதுவும் பகவானுடைய சக்தி, மாயா சக்தி. ஏன்னா இந்த உலகத்தில் பிரபு அடிக்கடி சொல்வார், ரெண்டே தான், ஒன்று கிருஷ்ணர், இல்லைன்னா மாயா. அதாவது சூரியன் இல்லைன்னா இருட்டு. இப்போ சூரியன் இல்லைன்னா என்ன வந்துடும்? இருட்டு வந்துடும். இருட்டுன்னு ஒன்று தனியாக கிடையாது. எப்போ வெளிச்சம் இல்லையோ அப்போ இருட்டு ஆயிடுது. அதே மாதிரி எங்கெல்லாம் நம்ம கிருஷ்ணர் வச்சுக்கிட்டோமோ அப்போ மாயாவுக்கு இடமே இல்லை. எங்கே கிருஷ்ணர் இல்லையோ அப்போ மாயா வந்துடுறாங்க. அதான் இங்கே சொல்கிறேன், மாயையும் பகவானுடைய ஜடசக்தி தான். அப்போ மாயாலேருந்து நம்ம எப்படி இந்த துன்பங்கள்லேருந்து விடுபடுறது அப்படின்னா, துன்பங்கள்லேருந்து யாரும் விடுபடவே முடியாது. அது ஏற்கனவே தெரியும், நம்ம படிச்சிருக்கோம். ஆனால் நம்முடைய உண்மையான நோக்கம் என்னன்னா, அந்த பிறப்பு இறப்பு மூப்பு பிணி அதிலிருந்து நாம் விடுபடுறது. அதுதான் நமக்கு எல்லோருக்கும் உண்மையான பிரச்சனை. அதனால் பிரபு அடிக்கடி இதை வந்து ஏன் சொல்கிறார் அப்படின்னா, மனித பிறவி நாம் எடுத்தும் இதை புரிஞ்சுக்கலைன்னா இந்த வாழ்க்கையே வேஸ்ட் ஆயிரும். ஆனால் சொல்ற ஜன்ம மிருத்யு ஜரா வியாதி துக்க அனுதோஷனம், அதுதான் நம்முடைய உண்மையான பிரச்சனை. இந்த பிரச்சனை எல்லாம் தற்காலிகமானது. ஏன்னா இந்த உலகமே தற்காலிகமானது. அதனால் வரக்கூடிய துன்பங்களும் இன்பங்களுமே தற்காலிகமானதான். இது நேரம் ஒரு நேரம் வரும், அப்புறம் அது போயிடும். ஆனால் நம்ம எல்லாருமே அந்த துன்பங்களுக்கு அந்த பிரச்சனைகளுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணுமே தவிர நம்முடைய உண்மையான பிரச்சனை, ஏன்னா அந்த ஆத்மா இந்த சரீரத்தில் வந்து ஆத்மாவுக்கு நம்ம படிச்சிருக்கோம், அதான் சொல்றார், பிறப்பு இறப்பு கிடையவே கிடையாது. ஆனால் ஆத்மா இந்த ஒரு சரீரத்தை ஏற்கும் பொழுது அவன் வந்து இன்பத்தையும் துன்பத்தையும் மாறி மாறி அனுபவிக்கின்றான். அப்போ நம்முடைய உண்மையான பிரச்சனை என்ன அப்படிங்கிறத நாம் எல்லாரும் தெளிவாக தெரிஞ்சுக்கிறணும். அதனால தான் பிரபுபாதர் அடிக்கடி இதை ஏன் சொல்கிறார் அப்படின்னா, நாம் உடல் அல்ல ஆத்மா. நாம் எல்லாரும் அடிக்கடி கேட்போம், ஆனால் அடிக்கடி மறந்து போயிடுவோம், அடிக்கடி மறந்து போயிடுவோம். மறுபடியும் உடல் கருத்துக்குள்ளேயே தான் வந்துடுவோம் நம்ம. ஏன்னா இப்போ நம்ம நிறைய பேர் தீட்சையெல்லாம் வாங்கிட்டோம். ஸோ தீட்சை வாங்கின பக்தர்கள்லாம் வந்து இனிஷியேஷன்னா அது ஆரம்பம் தான், அது முடிவல்ல. இப்போ தான் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம் ஆன்மீகத்தில் குருவோட சம்பந்தப்பட்டு குருவுடைய கருணையினால் நம்ம வந்து ஆன்மீகத்தில் இன்னும் என்ன போகிறோம், முன்னேற போகிறோம். அப்போ ஆன்மீகத்தில் நம்ம முன்னேறணும். ஏன்னா பிரபுபாதர் என்ன சொல்கிறான்னா, ஆன்மீகத்தில் வந்து போதும் அப்படிங்கிற எண்ணத்துக்கே வேலை இல்லை. ஏன்னா பகவான் எல்லையற்றவர், அவருடைய சேவைகளும் எல்லையற்றவை. அப்போ நம்ம அந்த பக்தி சேவையில் ஈடுபட ஈடுபட ஈடுபடத்தான் இந்த 4 பிரச்சனையிலேருந்து நம்ம எல்லாரும் விடுபட முடியும். அப்படி இல்லைன்னா இந்த தற்காலிக துன்பத்திலேயே நம்ம என்ன செய்கிறோம், மாட்டிக்கிறோம்.
அதுலேருந்து எப்பவும் விடுபட முடியாதுன்றார். ஏன்னா இந்த பௌதிக இயற்கையுடைய சட்டங்கள் எப்போவுமே அப்படி தான். அதுலேருந்து யாரும் விடுபடவே முடியவே முடியாது. இன்னைக்கு விஞ்ஞானிகள் வந்து என்ன செய்கிறாங்க, பல இதுகளை கண்டுபிடிக்கிறாங்க. பல இதுகளை கண்டுபிடிச்சா அந்த கண்டுபிடிக்கிறதுனாலேயே நமக்கு பல பிரச்சனை வரும். இப்போ நம்ம எல்லாரும் ஏசியை போட்டோம். ஏசியை போட்டு எல்லாம் உபயோகப்படுத்திக்கிருக்கோம். ஆனால் ஏசி போட்டு எல்லாம் வந்த பிறகு சுற்றுப்புற சூழ்நிலை பாதிப்பு வருது. ஏசியை போடுறோம், இந்தியெல்லாம் ஏசியே கிடையாது. இப்போ எல்லாம் ஏசி போட்டுக்கிறோம். ஆனால் சுற்றுப்புற சூழ்நிலை பாதுகாப்பு இல்லை. அப்போ சுற்றுப்புற சூழ்நிலையை பாதுகாப்பு இருக்குன்னா ஒரு டன் ஏசி நீங்கள் உபயோகம் பண்ணிங்கன்னா 25 மரம் வைக்கணும். இப்போ எல்லாரும் ஏசி யூஸ் பண்ணுறீங்க, யாருமே மரத்தை வைக்கிறதே இல்லை. ஆனால் ஏசியை வச்சு நம்ம யூஸ் பண்ணுறோம். ஏசி யார் கண்டுபிடிச்சது? விஞ்ஞானி கண்டுபிடிச்சிருக்காரு. நம்மளாம் நல்லா இருக்கோம். வெயில் காலமாக ஆஹா ஏசியை போட்டு ஜம்முன்னு உட்காந்துருக்கோம். ஆனால் அதனுடைய பாதிப்பும் நமக்கு தான் வரும். இப்போ கொரோனா டயத்தில் சொன்னாங்க ஏசி யாரும் போடக்கூடாதுன்னு. அப்போ எப்படி இருக்கிறது? அதான் சொல்கிறாரு பிரபுபாதர் தெளிவாக. ஏன் சொல்கிறாருன்னா, அந்த பௌதிக இயற்கை சட்டம் மிகவும் கடுமையானது. நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் அதுலேருந்து எல்லாம் விடுபட்டலாம்னு நினச்சிருக்கோம். அதுவே நமக்கு என்ன ஆகும், பின்னாடி பாதிப்பு தான் வரும். ஏன்னா சொல்கிறார், ஒரு டன் ஏசி நீ வச்சின்னா 20லேருந்து 25 மரம் நீ நடணும். இப்போ எல்லாரும் குடும்பத்துக்கு 2 டன் 4 டன் வச்சுருக்கீங்கன்னா 80 மரம் 100 மரம் நடணும். யார் நடுறா? அப்போ என்ன ஆகும்? சுற்றுப்புற சூழ்நிலையில் பாதிக்கப்படும். அப்போ அதுக்கு ஒரு எனர்ஜியாக கண்டுபிடிப்பான், அது மிகப்பெரிய பாதிப்பு உண்டாகும். இப்படி தான் இந்த உலகம் போயிட்டுருக்கு. அதனால சொல்கிறேன், இந்த பௌதிக உலகத்தில் வந்து இதை யாரும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆனால் உன்னுடைய நோக்கம் என்ன இருக்கணும்? அந்த 4 பிறப்பு இறப்பு மூப்பு பிணியிலேருந்தே விடுபடுவதற்கு தான் இந்த மனித பிறவியை பகவான் நமக்கு கொடுத்துருக்கிறார். அதற்காண்டி பயன்படுத்திருக்கிறது தான் இன்றைக்கி கிருஷ்ண பக்தி இயக்கம் பிரபுபாதர் நமக்கு கொடுத்துருக்கார். ஸோ அதனால் பக்தர்களை நாம் அதை ரொம்ப புரிஞ்சு கொண்டு பயிற்சி பண்ணணும். அது போக நிறைய நம்ம பிரச்சாரம் பண்ணணும். ஸோ குருமகாராஜ் வந்து சொல்கிறார், ஏன்னா இன்றைக்கி அறியாமலே தான் எல்லோரும் தவறு பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்மளும் அப்படி தான் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் ஒரு பக்தருடைய கருணையினால் நமக்கு இந்த இது கிடச்சிச்சு. அதே மாதிரி நாமளும் நிறைய பிரச்சாரம் பண்ணணும் மக்களுக்கு கிருஷ்ண பக்தியை கொடுத்து. அதுக்காண்டி பௌதிக இயற்கையில் உள்ள எதையும் நம்ம தடுக்க முடியாது. பட் நாம் கிருஷ்ண பக்திக்காண்டி பயன்படுத்திக்கலாம். பிரபுபாதர் சொல்கிற யூட்டிலிட்டி is principal. So அதனால் நம்ம பக்தர்கள் நிறையா பிரச்சாரம் சேவைகள் நிறையா நமக்கு இருக்குது. அதில் நம்ம எல்லாத்தையும் ஈடுபடுத்தணும். ஹரே கிருஷ்ணா. இன்று பிறந்தநாள். ஹரே கிருஷ்ணா. இன்று ஹரிலா பிரபு கிளாஸ் மாயாப்பூர்லேருந்து காலை 8 மணிலேருந்து 9 மணி வரை இருக்கும். ஸோ தயவுசெய்து எல்லா பக்தர்களும் வாங்க. ஏன்னா இப்போ நம்ம சொன்னோமே.